வணக்கம். இன்னைக்கு நாம David Goggins இருக்காரே, அவரோட அந்த தீவிரமான மனப்பான்மை பத்தி கொஞ்சம் ஆழமா அலசி பார்க்கலாமா?
ஓ, காகின்ஸ், ஆமா, கண்டிப்பா. அவர் சொல்ற விஷயங்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
குறிப்பா ஒரு யூடியூப் வீடியோல அவர் சொன்ன சில கருத்துக்கள், வெளிப்படையான இலக்குகள் இல்லைனாலும் எப்படி சிறப்பா செயல்படுறது.
ம் சுயமரியாதையோட சக்தி பத்தி.
ஆமா, அப்புறம் கஷ்டத்தை ஏத்துக்கிறதுல இருக்கிற பலம்னு இந்த மாதிரி பல விஷயங்கள்.
சரி, அப்ப நம்ம நோக்கம் வந்து காகின்ஸோட இந்த ஐடியாஸ்ல இருந்து உங்களுக்கு தேவையான முக்கியமான விஷயங்களை பிரிச்செடுக்கிறது.
உங்களுடைய உந்துதலுக்கும் வளர்ச்சிக்கும் இது எப்படி உதவலான்னு பார்க்கலாம், இல்லையா?
நிச்சயமா, உங்க வளர்ச்சிக்கு இது எப்படி பயன்படும்னு பார்க்கலாம்.
முதல்ல அவர் சொல்ற ஒரு விஷயம், குறிக்கோள் இல்லா செயல்திறன்னு சொல்றாரே, அது என்னது?
ஆமா, அது வந்து ஒரு பந்தயம், ஒரு தேர்வுன்னு கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே இல்லைன்னாலும் நம்ம செயல்பாட்டை உச்சத்துல வைக்கணும்னு சொல்றாரு.
அது எப்படி? எதுக்காக அப்படி பண்ணணும்?
அதுல ஒரு முக்கியமான பார்வை இருக்கு. காகின்ஸ் சொல்றது என்னன்னா, நோக்கம் எப்பவுமே இருக்கு, நீங்க தான் அந்த நோக்கம்.
ஓ, அப்ப நாமளே தான் நோக்கமா?
ஆமா, அதாவது வெளியில பெரிய இலக்கு இல்லைனாலும் உங்களை நீங்களே தயார்படுத்திக்கிறது, உங்களை மேம்படுத்திக்கிறது, இதுதான் நிரந்தர நோக்கம்ங்கிறாரு.
சரி சரி, புரியுது.
இப்படி நீங்க தயாரா இருந்தீங்கன்னா திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும்போது அதை சரியா பயன்படுத்திக்க முடியும். இது ஒரு என்ன சொல்றது, தொடர்ச்சியான தயார் நிலை மாதிரி.
ஓகே. ஆனா இந்த மாதிரி எப்பவும் தயாரா இருக்கணும்னா உள்ளுக்குள்ள ஒரு உந்துதல் வேணுமே.
ஆமா,
இங்கதான் சுயமரியாதை வருதுன்னு நினைக்கிறேன். காகின்ஸ் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு, ஒருத்தர் சரியா செயல்படலன்னா அவங்களுக்கு அவங்க மேலேயே அக்கறை இல்லைன்னு அர்த்தமா.
கரெக்ட். அது ரொம்ப ஆழமான பாயிண்ட். உங்களுக்கு உங்க மேல பெருமை இல்லைன்னா அதை நான் உங்களுக்கு தர முடியாதுன்னு அவர் சொல்றது.
ஆமா, கேட்டேன்.
அந்த சுயமரியாதை இல்லைன்னா நம்ம சுலபமா சமரசம் செஞ்சுக்குவோம், பாதியிலே விட்டுடுவோம்.
ம்.
கடினமான நேரத்துல தொடர்ந்து போராட வைக்கிறது நம்ம மேல நமக்கு இருக்கிற அந்த மரியாதை தான். அதுதான் முக்கிய உந்து சக்தி.
அப்போ வெறும் சுயமரியாதை மட்டும் போதுமா, இல்ல இந்த கஷ்டத்தையும் தேடி போகணுமா? காகின்ஸ் வந்து குளிர், இருட்டு, வலின்னு வேணும்னே கஷ்டமான சூழல்ல செயல்படுறத பத்தி பேசுறாரே.
ஆமா, அது அவர் பார்வை கொஞ்சம் தீவிரமா தெரியலாம்.
ஆமா, கொஞ்சம் இல்ல, ரொம்பவே தீவிரமா இருக்கு.
அவர் என்ன நம்புறாருன்னா, மத்தவங்க செய்ய தயங்குறத, செய்ய முடியாததை நாம செய்யும்போது தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு.
சரி.
பெரும்பாலானவங்க பலவீனமானவங்க. அதனாலேயே நீங்க மேல போறது சுலபம்னு சொல்றது கேட்க கசப்பா தான் இருக்கும். ஆனா அதுதான் அவரை இயக்குது.
அந்த அசௌகரியத்தை ஒரு கருவியா பாக்குறாரா?
ஆமா, அதை வெறுக்காம அதை ஒரு கருவியா பயன்படுத்துறது, மன உறுதியை வளர்த்துக்க.
ஓகே. இந்த மன உறுதிக்கு காரணம் ஒருவேளை கடந்த கால கஷ்டங்களா இருக்கலாம்னு ஒரு பேச்சு வருது இல்லையா?
ஆமா, கிறிஸ் வில்லியம்சனும் காகின்ஸும் அதை பத்தி பேசியிருக்காங்க. சின்ன வயசுல பட்ட கஷ்டங்கள்.
தனிமை, இல்லனா எப்பவும் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய சூழல்.
ஆமா, அதெல்லாம் பின்னாடி பலமா மாறிச்சான். வில்லியம்சன் ஒரு உதாரணம் சொன்னார், தனியா ஆடியோ டேப் கேட்டது.
ஆமா ஆமா, அது பின்னாடி பாட்காஸ்ட் செய்ய உதவி இருக்குன்னு சொன்னாரு.
ஆமா, இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாம பயந்த வெறுத்த விஷயங்கள் தான் வளர்ந்த பிறகு நாம பெருமைப்படுற விஷயங்களா உருவாகுதுன்னு சொல்றது தான்.
ம் அந்த பழைய பயங்களை ஜெயிக்கிறது ஒரு பெரிய சக்திய கொடுக்குது போல.
நிச்சயமா, சுயத்தை வெல்றது தான் அது.
ஆனா நிறைய பேரு கடந்த காலத்தை நினைச்சு, என்ன சொல்றது, சுய இரக்கத்திலேயே இருப்பாங்களே, அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது?
அதுக்கு காகின் சொல்றதும் ஒண்ணுதான். நீங்க மாறணும்னு ஆசைப்படணும், நீங்க சிறப்பா இருக்கணும்னு விரும்பணும்.
அப்போ அதுவும் சுய மரியாதையில தான் ஆரம்பிக்குது.
ஆமா, மறுபடியும் அங்கேயே தான் வருது. இதை நடைமுறைப்படுத்த தான் அவர் அந்த தனிப்பட்ட குறிக்கோள் அறிக்கையை உருவாக்க சொல்றார்.
ஓ, பர்சனல் மிஷன் ஸ்டேட்மெண்ட். அதாவது நாமளே நமக்குன்னு ஒரு தரம், ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுக்கிறது.
கரெக்ட். நாம எப்படிப்பட்ட ஆளா இருக்க விரும்புறோம்னு முடிவு பண்ணிட்டு
ஒவ்வொரு நாளும் அதுக்கு நாம உண்மையா இருக்கோமான்னு பாத்துக்கிறது. அவர் சொல்ற மாதிரி நீங்க எதுக்காக நிக்கிறீங்கன்னு தெரியலேன்னா எதுக்கு வேணா விழுவீங்கங்கிறது சரிதான்.
நிச்சயமா. அதுக்கப்புறம் கடைசியா அந்த ராஜர் that.
Roger that. அது என்னது? வெறும் சரி ஓகேன்னு சொல்றது மாதிரி இல்லையே.
இல்ல இல்ல, அதுக்கு அவர் சொல்ற அர்த்தம் received orders given, expect results. அதாவது கட்டளைகள் கிடைத்தன, முடிவுகளை எதிர்பார்க்கலாம்.
ஓ, அப்போ கொடுக்கப்பட்ட வேலையை செஞ்சு முடிக்கிறது மட்டும் இல்ல,
அதுக்கு மேல எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பா ஒருபடி மேல போய் செய்யறது.
ஆமா, இது ஒரு உயர்தர மனப்பான்மையை காட்டுது. சாதாரணமா இல்லாம அசாதாரணமா இருக்கிறது.
கரெக்ட். ஆக இன்னைக்கு நாம பார்த்தது உண்மையான நோக்கம் நீங்க தான் என்பது, அப்புறம் சுயமரியாதையோட முக்கியத்துவம்,
கஷ்டத்தை எப்படி ஒரு ஆயுதமா மாத்துறது, கடந்த கால பலவீனங்களை பலமா எப்படி மாத்துறது,
உங்களுக்கான தரத்தை நீங்களே எப்படி நிர்ணயிக்கிறதுன்னு இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க இந்த கருத்துக்கள் உங்க வாழ்க்கையில எப்படி எதிரொலிக்குதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உங்களுக்கான பெருமை எங்கிருந்து வருது? எது உங்களை உண்மையா இயக்குது?
கடைசியா ஒரு கேள்வி. மற்றவர்கள் பலவீனமா இருக்கிறதால சிறப்பா இருக்கிறது சுலபம்னு காகின்ஸ் சொல்றத நீங்க ஏத்துக்கிறீங்களா?
ம் இது ஒரு கசப்பான உண்மையா, இல்ல இது அவருடைய பார்வை மட்டும்தானா? இப்படி ஒரு உள் அழுத்தத்தால வர்ற சிறப்புங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்டதா இருக்கும்? யோசிச்சு பாருங்க.